ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான சிக்கன் மந்தி briyani தான் என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ஃபுல் வீடியோ, இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். நமக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் எல்லாத்தையுமே இதை மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம என்னென்ன செய்ய போகிறோமோ அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மந்தி மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 10 கிராம்பு, பாதி ஜாதிக்காய், 3 பட்டை, 2 நட்சத்திர சோம்பு, 10 ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 3 briyani இலை, 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, கூடவே தயிர், மல்லித்தூள், மிளகாத்தூள், நெய், எண்ணெய், மஞ்சத்தூள், கொஞ்சம் நட்ஸு எடுத்து வச்சுருக்கேன், முந்திரி, பாதாம். அது கூடவே 100 பூண்டு, 100 இஞ்சி எடுத்திருக்கேன், 50 சின்ன வெங்காயம், 5 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, 2 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், கொத்தமல்லி புதினா அரைஞ்சி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, காஷ்மீர் மிளகாத்தூள், 1 கிலோ ரைஸ் வந்து கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த கப்பால் ஒரு கப்பு நான் வந்துச்சு. சிக்கன் பீஸ் வந்து நான் இந்த மாதிரி கடையில் கேட்டு வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம செய்யக்கூடிய briyani பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம briyani பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு நம்ம எடுத்து வச்சுருந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே லைட்டாக ஹீட்டு வர வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து வறுக்க போகிறோம். லைட்டாக ஹீட் பட்டோன்னே நம்மளுக்கு வாசம் வரும். அந்த வாசம் வந்தோட்டியுமே நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா பவுடராக நீங்கள் அரைச்சிடணும். இது எல்லாமே அப்படியே நம்ம வந்து பிரியாணியில் சேர்க்க போகிறோம். ரொம்ப கருக விட்டுறாமல் சிம்மிலே வச்சு நல்லா வாசம் வந்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ briyani செய்யக்கூடிய பாத்திரத்தை வச்சுட்டு நான் இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய்யும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு எண்ணெயும் நெய்யும் நல்லா மிக்ஸ் ஆகி சூடானதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் நல்லா பெருசாக 2 பெரிய வெங்காயம் நல்லா மெலிசாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா வதக்க விட்டுறலாம்.
வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருந்தது எல்லாத்தையும் நம்ம மசாலாலாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பவுடராக அரைச்சிட்டு வந்த மந்தி மசாலா ரெடியாக இருக்குது. இப்போ இது கூடவே சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா அரைக்க போகிறோம். இதை ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லி புதினாவையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம எல்லாமே இன்றைக்கி பேஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த பூண்டு இஞ்சியுமே நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் நான் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா இந்த எண்ணெயிலே சேர்த்துட்டோம்னா கலர் நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு, அதனால தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த எல்லாத்தையும் நம்ம இதில் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, புதினாலாம் அரைச்சோம்ல, அந்த விழுதை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பாதி மட்டும் போடுங்க, பாதி வந்து நம்ம சிக்கன் ஊற வைக்க வேணும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மசாலா நல்லா வதங்கி வரணும். தீஞ்சிராதபடிக்கு நல்லபடியாக நம்ம வந்து வதக்கி கரண்டியால் வச்சு கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் தான் நான் வந்து அரிசி 1 கப் எடுத்திருந்தேன். இந்த 1 கப்புக்கு 2 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இது சரியாக இருக்கும். என்னோடது துளசி பச்சரிசி எடுத்திருக்கேன், அதனால தான் இந்த மெஷர்மெண்ட் நான் எடுத்திருக்கேன். தண்ணி வந்து நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கன் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் உப்பு வேணும்னு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா தண்ணி ஊற்றிருக்கிறதுனால உப்பு பற்றாமல் இருக்கும். ஒரு மூடி போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் நான் எடுத்து வச்சிருந்த 4 சிக்கன் பீஸையுமே இதில் நான் சேர்த்துக்க போகிறேன். 4 சிக்கன் பீஸுமே சேர்த்துட்டு நம்ம வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வந்துட்டு நான் ஒரு 15 நிமிஷம் இதை நல்லா வேக விட்டுருந்தேன். நல்லாவே சிம்மில் வச்சுருங்க, அப்போ தான் நல்லா வேகும் இது. நீங்கள் 2 பீஸ் மட்டும் சேர்க்குறதா இருந்தால் நான் எடுத்திருந்த அளவில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சிக்கன் 2 பீஸ் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் 10 நிமிஷம் மட்டும் வேக வைங்க, கரெக்டாக இருக்கும். எனக்கு இது வந்து சரியாக 15 நிமிஷம் வேக விட்டுருந்தேன். நான் வந்து பெரிய அடுப்புன்றனால இது சிம்மில் வச்சதுனால கொஞ்சம் ஹீட் நிறையாவே கிடைக்கும். நீங்கள் வந்து நம்ம நார்மலான அடுப்பில் செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சிம்மில் வச்சு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க.
இப்போ எல்லாமே பாதி அளவுக்கு வெந்துருச்சுல. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம போட்டிருந்த சிக்கன் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். எல்லா பீஸையும் எடுத்து வச்சதுக்கப்புறமா தண்ணியை வந்து நம்ம நல்லா கொதிக்க விடலாம். இந்த தண்ணியே அரிசி வேகிறதுக்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ராவோ தண்ணி மசாலா எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்சுருந்த அரிசியை வந்து இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான். அரிசி சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அரிசியும் தண்ணியுமா கொஞ்சம் இருக்கும்போது நம்ம தம் போட்டுடலாம். இது செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் எப்போதும் போல் briyani செய்யாமல் இந்த டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு உப்பு பத்தாமல் இருந்தது அரிசி போட்டதுக்கப்புறம், அதனால் கொஞ்சம் நான் உப்பு போட்டுக்கிட்டேன். நீங்களும் அது மாதிரி இடையில இடையில செக் பண்ணிக்கோங்க. அரிசி போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு உப்பு கம்மியானது மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் briyani கரெக்டாக வந்திருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நல்லா மூடி போட்டுட்டு நம்ம தம் போட்டுற வேண்டியதான். அடுத்து நம்ம சிக்கனுக்கு ஊற வைக்கிறதுக்கு தேவையானது நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலாலேருந்து எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மீதி உள்ளது எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். இது கூடவே காஷ்மீர் மிளகாத்தூள், மல்லித்தூள், அது தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்து இந்த மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த சிக்கன் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம இந்த மசாலாவெல்லாம் அதில் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து இதை ஓடிஜியில் வச்சு தான் நான் வந்து பேக் பண்ணியிருக்கேன், எடுத்து வச்சு அதாவது grill பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு நார்மலான தவாவோ இல்லை ஒரு கடாயிலையோ நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றி நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆகணும், அப்போ தான் இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சிம்மிலே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிங்கன்னா நல்லாவே சூப்பராக வெந்து வரும். ஏன்னா பாதி இது நம்மளுக்கு briyani செய்யும் போதே வெந்து வந்திருக்கும். நல்லா இந்த மாதிரி மசாலா நல்லா கோட் ஆகிற மாதிரி மசாலாவில் பெரட்டி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் இதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. கொஞ்ச நாவது மசாலா பிடிச்சிக்கணும், அதனால் இதை நல்லா ஊற வச்சுருக்கோம். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் இதில் லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தயிர் கூட நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்கல, நார்மலாக இந்த மசாலா மட்டும் போட்டு நான் நல்லா தடவி நல்லா ஊற வச்சுட்டேன். நான் ஒரு அரை மணி நேரம் கிட்டவே ஊற வச்சுட்டேன்.
4 பீஸையுமே நான் நல்லா இந்த மசாலா போட்டு தடவி வச்சுருக்கேன். இதுக்கிடையில் நம்ம பிரியாணியும் இப்போ நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. 20 நிமிஷம் நான் வந்து தம் போட்டிருந்தேன். சோறு வந்து நான் குழையவே இல்லை, எல்லாமே கரெக்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. தண்ணியும் எனக்கு சரியாக இருந்தது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கன் எல்லாத்தையுமே ஒரு ட்ரேயில் அரேஞ்ச் பண்ணிட்டு நம்ம ஓடிஜியில் வச்சிடலாம். 15 நிமிஷத்துக்கு 200 டிகிரி செல்சியஸை நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து இதை எல்லாத்தையுமே ஒரு ஒயரில் ரேக்கில் வச்சுட்டு இதை நம்ம வந்து இது வச்சிடலாம், டோஸ்ட் பண்ணிடலாம். ஓடிஜியில் வந்து எனக்கு சரியாக பேக் ஆப்ஷனில் வச்சுருக்கேன். என்னோடய ஓடிஜியில் பேக் ஆப்ஷனில் வச்சு நான் 1 மணி நேரம் இதை வந்து டோஸ்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் ரைத்தா பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. நான் வறுத்த நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப்பு. இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். இது கூடவே 3 பச்சை மிளகா, பூண்டு 10 பல், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 தக்காளி எடுத்திருக்கேன். நார்மல் சைஸ் தக்காளி 2 எடுத்து இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன லெமன் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரைஞ்சி போகாமல் நம்மளுக்கு கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்கு கிடைக்கும். இப்போ இந்த வெள்ளை எள்ளை மட்டும் நம்ம வறுத்துக்கலாம். ஏன்னா நிலக்கடலை வறுத்துட்டேன். வெள்ளை எள்ளு மட்டும் நம்ம லைட்டாக வறுத்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நிலக்கடலையும் வெள்ளை எள்ளையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் எண்ணெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகாய் 4, நம்ம எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுட்டு கத்திரிக்காவை நம்ம அலசி வச்சிருந்ததை எடுத்து போட்டு நல்லா நம்ம வந்து எண்ணெயிலே கத்திரிக்காவை நல்லா வதங்க விடணும். இந்த பூண்டு கத்திரிக்காய் எல்லாமே வெந்து வர கரெக்டாக இருக்கும். அதனால் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சேர்த்துருங்க. கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாம கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலே தான் வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா இதை வந்து வேக விட்டுருங்க. இதை நல்லா வதக்குனதுக்கப்புறமா இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளி, நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட் எல்லாத்தையுமே நம்ம போட போகிறோம். இந்த ரைத்தா ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த பிரியாணிக்கு இந்த ரைத்தா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம எல்லாத்தையுமே எண்ணெயிலே நல்லா வெந்துடணும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம புளி கரைசலாக சேர்க்கணும்.
இப்போ நம்மளுக்கு கூடவே நம்மளுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா வதங்க விட்டுறலாம். நான் இன்றைக்கி ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இதை சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக விடலாம். வெந்ததுக்கப்புறம் நம்ம புளி கரைசலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா இந்த எண்ணெயிலே வதங்கிடணும். புளி வந்து ரொம்ப ஊற்றிடாதீங்க, ஏன்னா ரொம்ப புளிப்பு டேஸ்ட்டு வந்துடும். அதனால் சின்ன நெல்லிக்காய் சைஸ், இந்த ஒரு 5 கத்திரிக்காய் இருக்குன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி இருந்தால் போதும். அதை நல்லா கரைச்சிட்டு நம்ம இந்த இது நல்லா இது வதங்கினதுக்கப்புறம் இதோட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம இதை அரைச்சிட்டு வந்து பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அரைச்சிட்டு வந்த விழுதை சேர்க்கணும். நம்ம அரைச்சிட்டு வந்த சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரில் ஊற்றி நம்ம அதை அலசி இதை ஊற்றிடலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இது பிரியாணிக்கு தொட்டு சாப்பிட்றதுன்றனால தண்ணி மாதிரி வச்சிடாதீங்க. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். நான் அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிருந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம சிம்மிலே வச்சு நம்ம வந்து கொதிக்க விடணும். நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ரெடியானதுலேயே நம்மளோட சிக்கனும் நல்லா டோஸ்ட் ஆகி வந்திருக்கு. பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வெந்து கிடச்சிருக்குன்னு. நான் வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை வந்து திருப்பி போட்டு நம்ம வேக வச்சுருந்தேன். பாருங்கள், ரெண்டு பக்கமுமே கரெக்டாக ஈவனாக நம்மளுக்கு வெந்து வந்திருக்கு. நீங்கள் கடாயில் வறுக்கும் போதும் கருகிராதபடிக்கு நீங்கள் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க கோல்டன் கலரில். இப்போ நம்ம சாப்பாடு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம எல்லாேருக்கும் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், briyani நான் வெங்காய பச்சடி செஞ்சுருந்தேன். அது கூடவே ரைத்தா இருக்குது. நம்ம செஞ்ச சிக்கன் டோஸ்ட்டும் ரெடி ஆகிருக்கு. இப்போ எல்லாத்தையும் நம்ம தட்டில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பிரியாணியோட இந்த கிரில் சிக்கனையும் சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இது ஆனால் மந்தி பிரியாணின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த கிறிஸ்மஸ்க்கு இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிச்சு.
இந்த கத்திரிக்காய் பச்சடி வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுக்கு அந்த கடலையோட ஸ்மெல்லும் எள்ளோட ஸ்மெல்லும் இதில் சூப்பராகவே இருந்தது. சிக்கன் நம்மளுக்கு எப்படி நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சூடாக இருந்தது, அதனால தான் என்னால் எடுக்க முடியல கையில். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு கிறிஸ்பியாக வெந்து வந்திருக்குன்னு. பிரியாணியும் நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. இந்த சிக்கனை வந்து அதிலே போட்டு வேக வச்சுருந்ததுனால சிக்கன் பிரியாணி சாப்பிட்ற மாதிரியே இருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.